அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் கரீம் அம்மா பாத். நம்மளுடைய பாதுகாப்புக்காக அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த நேரத்தில் ஒவ்வொரு நாளுடைய இரவிலும் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. குல் அஊது பிரப்பின் நாஸ் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய சூரத்துன் நாஸ் நீங்கள் ஓதிக்குங்க, அது உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்றைய பதிவில் நம்ம இந்த சூரத்துன் நாஸுடைய தன்மை என்ன, எப்படி இது நமக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடிய ஒரு சூறாவா அமையுது, பாதுகாப்புன்னா கண்ணீர்கள்ல இருந்து பாதுகாப்பு வழங்கக்கூடியதா இல்லை நோயிலிருந்து பாதுகாப்பு வழங்கக்கூடியதா அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த அத்தியாயம் ஆரம்பிக்கும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் குல் அஊது பிரப்பின் நாஸ், மனிதர்களுடைய இறைவனிடத்தில் நான் பாதுகாவல் தேடிக்கொள்கிறேன். மலிக்கின் நாஸ், மனிதர்களுடைய அரசன். இலாஹின் நாஸ், மனிதர்களுடைய நாயன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் யாரு, அல்லாஹ்வுடைய தன்மை என்ன, படைப்புல நம்ம எப்படியாப்பட்ட படைப்பு, நமக்கு பாதுகாப்பு முழுமையா வழங்கக்கூடியது யாருங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சு இந்த மூணு வசனத்தை நம்ம ஓதணும் இன்ஷா அல்லாஹ். நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காமிக்கும் பொழுது மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ், பதுங்கி இருந்து வீண் சந்தேகத்தை கிளப்புகின்றவற்றிலிருந்து பாதுகாவல் தேடிக்கொள்கிறேன். பதுங்கி இருந்து வீண் சந்தேகத்தை உண்டாக்குறதுன்னு என்னங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்லி காமிக்கிறாங்க. புகாரியோட ஹதீஸ்ல, ஆதாரபூர்வமான ஹதீஸ்ல பதிவாயிருக்கு. மனிதர்கள் யாரா இருந்தாலும் சரிங்க, செய்யக்கூடிய தீமைகளை அலங்காரமாக காண்பிக்கும் ஷைத்தான் அவர்களோடு சாட்டப்படாமல் இல்லை அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது என்னங்க, எப்படிங்க? இதே தான் நோய் உண்டாக்கக்கூடிய காரணியில பேத்தோஜெனிக் ஃபேக்டர்ல ஈஸ்டர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, heart is a fundamental root for disease, it is an emperor of organ. இந்த இதயத்தோட தசை என்னங்க, இதயத்தோட தொடர்பு இருக்கக்கூடிய தசை என்ன அப்படின்னா இரத்த குழாய்கள்னு சொல்லுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லி காமிக்கிறாங்க, ஆதமுடைய மக்களில் ஷைத்தான் இரத்த குழாய்களில் இரத்த நாளங்களில் ஓடுகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லி காமிக்கிறான். இரத்த நாளங்கள்ல ஷைத்தான் ஓடுறதுனால என்ன சார் ஏற்பட போகுது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது குழப்பத்தை ஏற்படுத்துவதில், தீவிர முயற்சி செய்யாமல் சைத்தான் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ரசூல்லா. ஃபண்டமெண்டலா நமக்கு டிசீஸ் வருது இல்லையா, இந்த டிசீஸ்க்கு நாம் ப்ராப்பராக சரியான போர்ஷனில் கார்போஹைட்ரேட் எடுக்காதது, ப்ரோட்டீன்ஸ் எடுக்காதது, ஃபேட் எடுக்காதது, மினரல்ஸ் எடுக்காதது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இது கண்ணுக்கு தெரிஞ்ச மருத்துவம் சொல்லக்கூடிய வழி. ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய ரூட் எது தெரியுமா உங்களுக்கு? அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு நிகழ்வுலையும் நம்ம பிள்ளைகள்கிட்ட, நம்ம மனைவி கிட்ட, நம்மளை சார்ந்த நபர்கள்ட்ட ஒவ்வொரு விஷயத்திலையும் குழப்பத்தை ஏற்படுத்தி நம்ம எதிர்பார்க்கறது நடக்காம அந்த இடத்துல மண்டையை போட்டு குழப்பி பிச்சுக்கிட்டு அதுல கடுப்பாயி கோவத்தை உள்ள வர வச்சிட்டு இருக்கோம் இல்லையா? இதுதான் fundamental root for a disease. அதே நேரத்தில் சூரத்துல் பக்கரால அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், வஇதா கீல லஹும் லா துஃப்ஸிது ஃபில் அர்ல், பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்தாதீர்கள் அப்படின்னு அவங்கள்ட்ட சொன்னா அவங்க எப்படி சொல்றாங்கன்னு நல்லா சொல்லி காமிக்கிறான்னா, நாங்க குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் இல்லை, நாங்க சமாதானவாதிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சூரத்துல் பக்ரால அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அப்ப ஃபண்டமெண்டலா குழப்பம், தீவிர குழப்பம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி நம்மளோட கூட நம்ம உடம்புக்குள்ள நம்ம ஓடக்கூடிய ரத்த நாளங்கள்ல சைத்தான் அன்றாட நிகழ்வுல நம்மளுடைய ஒவ்வொரு நிகழ்வுலையும் உள்ள இருந்து நம்மளை சத்தம் இல்லாம குழப்பி எதெல்லாம் தீமையோ அதை அட்ராக்ட் பண்ண சொல்லி, எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதை செய்ய சொல்லி தூண்ட சொல்லி, நம்மளை வழிகெடுத்து இரவுல ஆட்டம் போட சொல்லி, டிவியை நிறைய மொபைலை பார்க்க சொல்லி, மொபைலில் ரீலில் கண்டதெல்லாம் பார்க்க சொல்லி, அதே நேரத்தில் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுமா அப்படின்னா பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதெல்லாம் முக்கியம் இல்லை, அவங்கள எதிர்த்து பேச சொல்லி, தொழுகைக்கு போக சொன்னால் கடுப்பில் கத்தி தொழுகைக்கெல்லாம் போக முடியாதுன்னு சொல்லி, குரானை ஓதுறதுல கவனம் செலுத்தாம ரொம்ப அழகா மியூசிக்கை மட்டும் கேட்டுட்டு ஆனந்தமாக டான்ஸ் பண்ணி, இன்னைக்கு ரீல் போட்டால் நான் எனக்கு லைக்ஸ் வருமா, அதே மாதிரி வெடி சிரிப்பு சிரித்து அடுத்தவங்களை நக்கல் பண்ணி கிண்டல் பண்ணி ஊரில் உள்ளவங்களை எல்லாம் ஏசி பேசி சிரிக்கிறத நான் காமெடியை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி எதெல்லாம் செய்யக்கூடாதோ அந்த விஷயங்கள் எல்லாம் செய்ய சொல்லி ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு ஃபண்டமெண்டல் கிரியேஷன் யாருன்னா சைத்தான். அந்த சைத்தான் நம்ம ரத்த நாளங்களோட ஓடாம இல்லை. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி காமிக்கிறாங்கன்னா, யார் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு பாதுகாக்கப்பட்டார்களோ அவர்கள் இந்த தன்மையிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அந்த சஹாபி சஹாபாக்கள் கூட்டத்துல ஒரு ஒரு சஹாபி ரசூலுல்லாவை பத்தி கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ் உங்களோடுமா அந்த ஷைத்தான் உங்களுடைய இரத்த குழாய்களுமா ஓடுறான் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆம், ஆனால் அந்த ஷைத்தானை என்னுடைய எனக்கு கீழ்ப்படியுமாறு அல்லாஹ் கட்டளையை விட்டான். அந்த கட்டளை ஏவுனதுனால அவன் எனக்கு நல்ல சிந்தனையை மட்டும்தான் கொடுப்பானே ஒழிய என்னுடைய தீய சிந்தனைகளிலிருந்து என்னை தவிர்த்து விடுவான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்லி காமிக்கிறான். அப்ப இதுல இருந்து நமக்கு புரியணும், இரத்த குழாய்கள்ல ஷைத்தான் ஓடும் பொழுது இந்த மாதிரி நம்ம எதெல்லாம் வேண்டாமோ அந்த சிந்தனையில நம்ம நம்மளை உட்படுத்தும் பொழுது நம்ம உடம்பு ஃபண்டமெண்டலா நீரால் ஆகப்பட்ட ஒரு உடம்பு. எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? உயிர் அப்படின்னா உன்னுள் இருக்கும் நீர்னு அர்த்தம். அதே நேரத்தில் எலும்பு இருக்கு இல்லையா, தண்ணி கீழே அப்படியே செடிமெண்ட் ஆகி எலும்புனதுனால அதுக்கு பேர் எலும்புன்னு பேர். இந்த மாதிரி ஆட்டிடியூட்ல நமக்கு கோபம், விதண்டாவதம், எதிர்வாதம், இப்படி பிடிவாதம் இதெல்லாம் அதிகமாகும் பொழுது உள்ள இன்டென்ஸ் ஹீட் ஜாஸ்தியாகும். அப்படி இன்டென்ஸ் ஹீட் ஜாஸ்தி ஆகிறதுனால இரவு தூக்கத்தை தொலைச்சு நிறைய மன உளைச்சலை உள்ள எடுப்போம். அப்படி உள்ள எடுக்கிறதுனால உடம்புல ஹீட் அதிகமாகும் பொழுது உடம்புக்குள்ள இருக்கிற நீர் சத்தும் குறையும். அதே நேரத்தில் அந்த நெருப்பு அதிகப்படியா எலும்புல ஊடுருவி செல்றதுனால எலும்புகள்ல பாதிப்பும் ஏற்படும். அப்போ நோய் வந்ததுக்கு அப்புறம் காய்ச்சலை எப்படி குறைக்கிறது, இல்லை ஒரு டிசீஸ் வந்தது எப்படி நான் தடுக்கிறது, அந்த டிசீஸை எப்படி சமப்படுத்துறது அப்படின்றத யோசிக்கிறதை விட்டுட்டு டிசீஸை உண்டாக்குது இல்லையா அந்த காரணி, அந்த காரணி சைத்தான் இல்லையா, அந்த சைத்தானோட குழப்பத்திலிருந்து யாரெல்லாம் என்னைய விடுவிப்பாயாக அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு செயலை நீங்க செய்யும் பொழுதும் சூரத்துல் ஃபாத்திஹாவையும் குல் அவுது பிரப்பின் நாசையும் மனம் உணர்ந்து என்னுடைய கல்பிலிருந்து வரக்கூடிய குழப்பத்தை தவிர்த்து வைக்கணும், என் குடும்பங்களுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய குழப்பத்தை தவிர்த்து வைக்கணும், என்னுடைய அன்றாட நிகழ்வுகளில் ஏற்படுத்தக்கூடிய குழப்பத்தை தரு தவிர்த்து வைக்கணும், காலையில் எந்திரிச்சதிலிருந்து நான் தூங்க வரைக்கும் ஏற்படக்கூடிய குழப்பத்தை தவிர்த்து வைக்கணும், அதனால ஏற்படக்கூடிய மன உ- உலசல்களை மன ஊசல்களை தவிர்த்து வைக்கணும்னு சொல்லி அல்லாட்ட துவா செஞ்சு நம்ம பாதுகாப்பு பெறது மூலமா ரசூல்லா நமக்கு காட்டி தந்த வழியில நமக்கு நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் குல் அவுது பிரப்பின்னாச ஓதி தடவுறது மூலமா, இரவு படுக்கும் பொழுதும் குல் அவுது பிரப்பின்னாச ஓதி நமக்கு நமக்குள்ள ஊதி கொடுக்கறது மூலமா நம்ம நோய்க்கான காரணியிலிருந்து முற்றிலும் விடுபட்டு நம்ம எளிமையான வாழ்க்கையை இம்மையிலையும் மறுமையிலையும் வாழ்வோம் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை இன்ஷா அல்லாஹ்.